கரும்பு ஜூஸ் ரெண்டை குடிச்சு போட்டு கோச்சுட்டு போற எத்தனை பாட்டில் ஒன்று உனக்கு உங்க அண்ணனுக்கா நீ எதுக்கு பாட்டில் எடுத்துகிட்டு போறேன்னு எனக்கு தெரியும் கல்வி தண்ணியை ஊற்றிட்டு சூஸு ஊற்றிக்கிட்டு தானே பிளான் பண்ணுறேன் கரும்பு சூசன குடிச்சி யாவும் வந்துருச்சு போல நான் கரும்பு உளிக்கிற போய் ஓய்வு புளிக்கிறாம்ப சக்க பிடிக்கிறாம்ப வேற என்னம்மா என் ஏன் தூக்கி எப்பியா பொண்ணாட வேற என்ன அடுத்த

காவேரி ஏற்று காரிக்கு போனா அங்க உரகல்லு போட்டிருக்கு அந்த கரையில எடுத்து மஞ்ச தேச்சு குளிச்சு எப்படி இருக்கு தெரியுமா சீராக பாத்தி செடிக்கு செடி சீராக பாத்தி செடிக்கு என்னைக்கு டிவி விளம்பரத்தை பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து பொம்பளை வீட்டுல கண்ட கருமத்தை வாங்கி போட்டாங்களா அன்னையோடைய குடும்பம் மான கிடக்குதய்யா கிடக்குது ஐயா என் பொண்டாடி சொன்ன அன்னைக்கு எல்லாம் மது தேச்சு குளிச்சா ரோட்ல நடந்து வந்தா அந்த மகராசி முடிச்சுட்டு போனா போற காரியம் விளங்கு ஒரு மாடுவாக்கு போறவர் வேதவாதைக்கு போறவர் கருதருக்கு போறவர் பொண்ணு பாக்கு போறவர் வயக்காடு கரை பண்ண போறவர்

மாசத்துக்கு இருநூத்தம்பது முன்னூறு ரூபாய்க்கு சோப்பு வாய் போட்டா அந்த குடும்பம் விளங்குமா நான் கேட்கிறேன் அந்த காலத்துல என்ன சோப்பு போட்டு குளிச்சாங்க போட்டு குளிச்சா

நகை வாங்க ஜோலியா வேணாம் இவன் போனோம்னா அடுத்த ஆள் வருது எங்களிடம் அடகு வைங்க இந்த அம்மா போனோம்னா இன்னொரு அம்மா வருது நீங்கள் அடகு வைத்த நகையை இன்றே மீட்டு இன்றைக்கு விலைக்கே வித்து விட்டு உங்களுக்கு தெருவில் அவன் நகை வாங்குங்கிறான் இவன் அடகு வைங்கிறான் இவன் வித்துருங்கிறான் மொத்தத்தில் என்ன சொல்றாங்க நகையே நம்ம உண்மையான பஞ்சு அதுக்குத்தான் கம்மன் குடோலயே எடுத்துருக்கலாம் அதை வெப்பானே தூக்குவேணா பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சு கூற பிபிள்ஸ் பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணா அதை பிம்பிள்ஸ் இல்ல அது ரொம்ப முகப்பூர் வந்துட்டு என்ன பண்றதுன்னா நான் சொன்னேன் மாடிச்சாணி போட்டு கழுவாயா சுத்தமா போயிருந்தேன் அவர் சொன்னாட கட்ட குக்கர் மாடிச்சாணி மூஞ்சிலையும் போடுவாங்க அது போடுவாங்க கொரோனா காலத்துல போட்டு விடுதிக் கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது கொரோனாங்கிறது கிருமி மாட்டு சாணிக்கிறது கிருமி நாசினி வீட்டுக்குள்ள வரக்கூடாது ஓட்ட முடிய அப்ப அந்த மூச்சியில பிம்பிள்ஸ் எதுனால வருது கிருமினால வருது அந்த கிருமி நீக்கிறது மாட்டு சாணிக்கிறது கிருமி நாசினி போடக்கூடாது என்ன அறிவு தேங்க்யூ

நாலு பொம்பளைங்க குண்டு குண்டா ராணி ஆட்டமும் கௌதமி ஆட்டமும் படுத்திருக்கிறாங்க அதுல எவ்வளவு கிட்ட போய் அம்னியோ அப்படிங்கிற எவ்வளவுமே பாய்தோரம் பண்ண அங்கதான் அனுமதி வெண்டை காப்பித்த மாதிரி பாய்தோமா ரெண்டு கிட்ட போய் நாலு அந்த இழப்பு தெரிஞ்சாதான் எழுப்பி கூட்டிட்டு போய் அந்த ஒரே சைஸா தண்ணி பேர்லாட்டு கிடக்குறது அடையாளம் தெரியாத அடுத்தாட்டி கையப்புடுச்சு நாலு பேர் என்ன உண்மந்தோம் அதனால எழுப்பாயான் அவங்க கண்ணாச்சும் எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பதினாலஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு பாஞ்சு வருஷமா உங்களை கொண்டாட்டி உங்ககிட்ட போலியா அடையாளம் எரியோப்பு போட வந்து பதினஞ்சு நிமிஷம் இறக்கப்படி தெரியும் பேசிட்டு இருந்தோமா கதவு சைல்சா தோறந்துருந்தது மோசிரி நாய் அந்த பொமிரி நாய் அது என்ன கதவு சந்தி உள்ள உனது என்ன பெத்த மாறி இத்தனை பேர் இருக்கிறீங்க பாலாடை பார்த்தா நாயகம்னு இருக்குமா அது மேல ஏறி படுத்து இருக்கிறவன் சொலுக்கு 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 நக்குது நக்கறது நான் இன்னும் படுத்திருக்கிறேன் எனக்கு தெரியுது அது என்ன இவன் கேட்கறேன் மேடம்

ராணி அவர்களையும் ராணி அவர்கள் தன்னோட முதுவ தானே திரைப்பாக்க சொல்லுங்க அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்துக்கு மேல சும்மா கொடுத்துட்டு போறே எங்க மாம பொனிச்சா மேல சத்தியம் என்ன பண்ணனும் அவங்க அவங்க முது அவங்களே திரைப்பாக்கும் ஏய் அவ்வளவு வேணாமியா சரி ஒரு அஞ்சு ரூபா காய்ச்சல் மட்டும் கூடும் இது ரெண்டு பேர் முதுகை நான் திருப்பிப்பா ஏதே

கொத்தனார் கூலி எண்ணூறு என் கூலி முந்நூறுண்ணாடா கொடுத்துட்டு வந்துட்டேன்டா தீபாவளி அன்னைக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா காலையிலேயே ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றா மாப்பிள இப்படியா ஆமா மாப்பிள்ளை ஜாக்கெட்ல ஜன்னலை பின்னாடி வைக்கணும் பிள்ள இது மாத்திட்டான் ஏன்டா அப்படி பண்ணான்னு கேட்டேன் வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கேதான்டா இருக்கணும் அப்படிங்கிறாங்க மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றா எதுக்கு ஏன்டா வந்தேன்னு கேட்டேன் மேடத்தை வர சொல்லுங்க சார் சன்னலுக்கு கொசோனு அடிச்சு விட்டு போறங்கிறானே இந்த குடும்பத்துல இவ்வளவு சீரழிவு யாரால வந்துச்சு அத்தாய் செல்போன் திரைப்படங்கள் படுத்துற மாடுதான் கொஞ்சமா பாட்டு பாடுறேன் சேலைக்கு கட்டாமா

பாட்ட நாங்க வரவே இருக்கிறோம் ஏதாவது கருத்து இருக்குதா அர்த்தம் இருக்குதா முதல்ல அந்த காலத்துல தாளாட்டு பாட்டு பாடுற என்ன அருமையா காயமாறுவல நாடு வீட்டுல கட்டி போட்டு பாடுவாங்க அவர பத்தா பொழைச்ச பொழப்ப பூரா சொல்லி பாடுதான் அந்த கேட்டு குழந்தை தூக்குச்சு இப்போ தாலாட்டு பாட்டு கொடுத்துருக்க எப்படி Kudikkanam Swami Kudikkanam அந்த காலத்துல எல்லாம் பொம்பளை பொழுதும் பாடுபட்ட சும்மா நீங்க பாடத்துக்குள்ள ஏழு ஏக்கரா எட்டு ஏக்கரை பத்து ஏக்கரா தென் தோப்பு வெத்தலை கொடிக்கலை எப்படி வத்து அண்ணா நம்ம கிழவன் கிழமை போத்த குழந்தை மெத்தை காப்பி தின்னுட்டு பாடுபட்டு வச்ச முடி இன்னைக்கு குண்டு மாப்பிள்ளைய விந்து வித்து பேங்கல் ஓடுறாங்க கரூர்ல இடமாக்கி போடுறாங்க வேலூர்ல இடமாக்கி காமலஸ் கட்டுறாங்க நாம பாடு வத்ததா நம்ம முன்னோர்கள் நம்ம தாத்தம் போட்டே நம்ம மமசம் நல்லா இருக்குன்னு வம்பாடுபட்டு காப்பாத்துன மண்ணு ിത്തെ കുതിരവാളെ തേന ചാമ റായ്ക്കല റായ് നെറിച്ചു കടികളറി കള്ളക്കൊണ്ട ചട്ടിനി അളിക്കുമ്പോ അത്ര ഋഷിയായിരിക്കും കമ്മഞ്ചോറ് എടുത്ത് കുത്തി പോട്ട് റക്കരി കിടച്ചു പോട്ട്

பொழுதாக்கு ராம ஏழரை மணிக்கு கயலை எட்டு மணிக்கு மூட முடிச்சு எட்டரை மணிக்கு மருமமும் ஒன்பது மணிக்கு சிங்க சிங்க பெண்ண ஒன்பது முப்பதுக்கு எதிர் நீச்சல் பத்து மணிக்கு மல்லி பத்தரைக்கு பொண்டாட்டி அடுப்பே வைக்கிற கொள்ளி அப்படி சொல்லி

இப்போ அவசர அவசரமா இனியாவு கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்களுக்கு அந்த இனியா மாமனார் பாக்கியா ஓட்டலை எழுதி வாங்கிட்டு அவளு நடுத்தருவளை விட்டுட்டா பாப்பா இப்ப கைச்சு அவன் வச்சு பாக்கியா புழைக்கிறாளுக்கே கையால் என்னாச்சுன்னு கேக்குறாங்க அந்த கையளுக்கு கல்யாணமாயும் மூணு மாசம் உன்னை பசங்க கேட்க நடக்க மாட்டேங்கிறாங்க அவளும் பால் கொண்டு போறா பள்ளி உழுகுது பால் கொண்டு போறான் பாச்சி உழுகுது போன வார அவ புருஷனே மல்லா கொழுந்துட்ட இப்ப கூட பொங்காலியாத்த வேண்டிட்டு வந்தோம்ங்கிறேன் அடுத்த வருஷம் நான் டீம்பாளிய நோம்பிக்கு வாரக்குள்ள கயலுக்கு அழகான ஒரு குழந்தை கலந்து பிறந்துட்டு ஆத்தாளுக்கு ஒரு கட்டி போட வேண்டிட்டு நடுவர் அவர்களே அந்த காலத்துல பெரியவங்களை மதிச்சா பாட்டாவிட்டு படம் ஆவிட்டு பண்பாட்டை சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்தது உறவுகளை அறிமுகப்படுத்துறாங்க அப்பே மாமே பெரிய சித்தப்பை இந்த காலத்துல அப்படி இல்லை வீட்டுக்கு போற பயன் சம்படி முதல்ல உறவுகளை அறிமுகப்படுத்துறீங்களா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் செல்போன் ஆவட்டு சினிமா மாவட்ட தனி குடுத்துலதான் செல்போன்ல கண்ட கருமத்தை பார்த்துட்டு குடும்பத்தை எடுத்து குடிச்சவர் பண்றாங்க இன்னைக்கு வாட செருப்பு எடுத்து குடிக்கிற கூல்ட்ரி நூத்தி அம்பது ஆயிடுனால பேர் பேசுறானா சப்பித்துக்கிற முட்டாய் நூத்தி இருபது ரூபாய் பேரம் பேசுறானா ஆனா ஒரு கட்டு கீழே பத்து ரூபாய்னா மூணு கட்டு பத்து ரூபாய்க்கு தெரியும் பேர பேசுறேன் அப்ப எங்கிருந்து விவசாயி விளங்குவேன் வாழ்ந்துருவா இன்னைக்கு மஞ்சளுக்கு விலையில கரும்புக்கு விலையில பாலுக்கு விலையில பால் மாட்டுக்கு விலையில தமிழ் பருத்தி கொண்டு கேட்டா அஞ்சலி புண்ணாக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் படிவால் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கூத்திட்டு கிடக்குறோம் அப்ப எப்ப நம்ம விளங்குவோம் என்றைக்கு விவசாயி விளங்குவான்னு தெரியுமா ஒட்டுமொத்த விவசாயிகளும் தன்னோட விளைபொருளுக்கு என்றைக்கு அவனே விலை வைக்கிறானோ அன்றுதான் விவசாயி விளங்குவானே தவிர அது வரைக்கும் விவசாய விலங்கு போறது காட்டுச்சோத்துக்குள்ளே பெருசாலி வச்சிருக்கிறாச்சு எந்த செல்போன் ஆகட்டும் எந்த படம் ஆகட்டும் எந்த சமூக ஊடகங்கள் ஆகட்டும் விவசாய நிலைமை எடுத்து காட்டுறியா

எல்லாரும் கைதட்டுறாங்க இந்த கைதட்டுற எல்லாத்தையும் இந்த செல்போன் இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா செல்லு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு சிக்கல் வருது யோசிச்சு பாருங்க வாழ்க்கை வாழ்க்கையில இந்த செல்லால இயக்கப்பட்ட குழப்பம் வருது இதுல மெசேஜ் அனுப்புறவன தான் தேடிக்கிட்டு இருக்கேன் மெசேஜ் ஒருத்தர் நைட்டு எனக்கு ஒரு மணிக்கு அனுப்புறான் இதை நீ இருபது பேருக்கு அனுப்பவில்லை என்று சொன்னால் ரத்தம் கைக்கு சாவாய் நீ யார் எனக்கு ஏன்ட்டு அனுப்புற அதனை சிலர் அனுப்புறான் கோயில் பட்டியல் ஒருவருக்கு ஏ பாசிட்டிவ் இருக்குன்னு தேவி அவை செத்து நாலு வருஷம் ஆச்சு இந்த மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இந்த செல்போன் என்னத்த குடும்பத்தை நிமித்த போது சமூகத்தை என்ன காப்பாற்ற போகுது புலம்பி தீர்த்திருக்காரு இதற்கெல்லாம் பதிவு சொல்லி பேச வருகிறார் அதிரட்டி மழை புளிஞ்ச மாதிரி புளியக்கூடிய பாண்டிச்சேரிக்கு உதவியவர்